Good evening. I am planning to do a program slightly different from what I normally do. Normally, I talk about finance and financial literacy and importance of savings. But I thought I would do a different program, the importance of sales. In today's world, nobody wants to be a salesperson. Everybody confuses sales for marketing. We also confuse inspiration for motivation. Inspiration means you can do it once or twice. Motivation is something that lasts throughout the period. Inspiration is something that comes in flashes. I want to explain to you what is the crucial difference between motivation and inspiration and how to develop motivation. What are the strategies you can develop to do sales? How can I break sales into a process? How can I avoid rejection? These are some things which I want to answer on day one. On day two, I'm going to talk about personal leadership, how to find the leader within you. How can you fly like an eagle? What are the strategies to better yourself? And once you can lead yourself, is only then you can lead a team. So what are the personal leadership strategies you want to learn, how to deploy them, how to use them is something we will teach you on day two. This is a 2-day program. Along with me will be an internationally renowned trainer, Stanis Benjamin. We hope to do this training in the first week of October during a weekend. Kindly fill up the Google form below and send the details. My team would get in touch with you. Once again, I thank you for following me.
வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து மார்க்கெட் கீழே தான் இருக்குது. பேங்க் நிஃப்டியை வச்சு எடுக்க பார்க்குறாங்க. எஸ்பெஷலி பப்ளிக் செக்டர் பேங்க்கை வச்சு தூக்க பார்க்குறாங்க. பப்ளிக் செக்டர் பேங்க்கை வச்சு இதை ரொம்ப நேரம் தூக்க முடியாது. பப்ளிக் செக்டர் பேங்க்கில் எந்த நியூஸும் கிடையாது. ஸோ அப்படியே இன்றைக்கி ஏற்றினாலும் ஃபெயில்டு ரேலி தான். மார்க்கெட் 25,000த்துக்கிட்ட இருக்குது. இன்னொரு 400-500 பாயிண்ட்டை it has to give up. அந்த 24,500 பாயிண்ட்டுக்கு திரும்பி வந்துடும். அதனால் பட்டாசிஸில் எந்த ஸ்டாக்கெல்லாம் உங்களுக்கு கம்மியாக இருக்கோ, உங்களுக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கோ 1 2ன்னு கன்சிடர் பண்ணுங்கள். பல்காக கன்சிடர் பண்ணாதீங்க. கஷ்டப்பட்டு டாலரை விற்கிறாங்க. 88.65 இருக்குது. கோல்டு பொத்துன்னு விழுந்தது, 1% விழுந்திருக்கு. 10,510 ரூபாய்க்கு இறங்கியிருக்கு. 10,660 40 ரூபா வரைக்கும் போன கோல்டு இன்றைக்கி 10,510க்கு வந்திருக்கு. 130 ரூபா பீக்லேருந்து விழுந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஷார்ட் டேர்மில்.
ஏன் விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிகாகோ ஃபெட் அப்படின்னு ஒரு பல ஃபெட் இருக்கும், 12 ஃபெட் இருக்கும், சேர்த்து தான் Federal Reserve. Chicago Fed head என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப குறைக்கலாம் முடியாது, இன்ஃப்ளேஷன் ஏறிட்டே இருக்குது, இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோலில் வரல, அதனால நாங்கள் ரேட்டை குறைக்க மாட்டோம். இந்த ஒரு வாட்டி ரேட்டு குறைச்சோம், அடுத்த வாட்டி ஆட்டோமேட்டிக்காக ரேட்டு குறைப்போம்னு எதிர்பார்க்காதீங்க, அதனால் அடுத்த வாட்டி மிஸ் பண்ணாலும் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஜெரோம் பவுலும் அதையே சொன்னார். டேட்டா டிபெண்ட்டு, டேட்டா பார்க்காம எங்களால் சொல்ல முடியாது, விலைவாசி ஏறுறதுன்னா ரேட்டை குறைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டார். அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பொத பொதன்னு விழும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் தங்கம் வந்து ஏறி இருந்தது. ரெண்டு முக்கிய ஆஃபீஸர் வந்து இப்போதைக்கு குறைக்க போகிறது இல்லை அப்படின்னொன்னா இறங்கிடுச்சு. இது உடனே பெரிய ஃபாலா அப்படின்னு கேட்டால் இல்லை. நீங்கள் இப்போ குறைக்காட்டாலும் டிசம்பரில் குறைக்கணும், டிசம்பரில் குறைக்காட்டாலும் மேலே உங்களை வெள்ளத்தள்ளிட்டு அவர் ரேட்டை குறைச்சிக்க போகிறாரு. அதனால் தேதி தான் மாறுறதே தவிர அண்டர்லைங் ட்ரெண்டு மாறலை. அதனால் தங்கம் இறங்கினாலும் புலி பதுங்கி பாயும் மாதிரி தங்கம் பதுங்கி பாயும். ட்ரம்ப் இருக்க, ட்ரம்ப் பாகவதர் இருக்க நம்மளுக்கு பயமே. அதனால் இது மாதிரி டிப்பில் கோல்டு பீஸ் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கோல்டு பீஸை கன்சிடர் பண்ணிக்கோங்க. இதுதான் தங்கத்தை பற்றி மெயின் நியூஸு. தங்கம் முழும் விழறதுக்கு காரணம் ஜெரோம் பவுலும் சிகாகோ கவர்னரும். அவங்களுக்கு ஆயுசு கம்மி, அடுத்த வருஷம் மாற்றிடுவார் ட்ரம்ப்பு. ட்ரம்ப்பு மாற்றி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைப்பார். டெஃபினட்டாக நம்மளுக்கு நல்ல நல்ல காலம் வரும். அதனால் விழர்ச்ச விழர்ச்ச பொறிக்கிறது நல்லது. அதே சமயத்தில் நேற்று சொன்ன மாதிரி சைனா கோல்டை கைவிடாது. மற்றவங்களாம் இங்கே வந்து தங்கம் வாங்கிக்கங்க, எதுக்கு லண்டனுக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்கிறான். அதனால் தங்கத்தோட ரைஸு இன்னும் கண்டினியூ ஆகுமே தவிர ஒரு ஷார்ட் பிரேக், கிரிக்கெட் மேட்ச்சில் டீ ட்ரிங்க்ஸ் பிரேக் மாதிரி ஒரு பிரேக் தான் எடுக்கும். அது ட்ரிங்க்ஸ் பிரேக்கா, டீ பிரேக்கா, லஞ்ச் பிரேக்கான்னு சூழல் தான் சொல்லும். ஆனால் இது ஒரு பிரேக் தான், அது எண்ட் ஆஃப் டே ப்ளே இல்லை. இது ரொம்ப கிளியர், ரைட்டுங்களா? இன்றைக்கி பல செய்திகள் இந்தியாவிலேருந்து இருக்குது. முதல் செய்தி, டாடா ஸ்டீல் ஷேரு குப்புன்னு ஏறிடுச்சு. 174 வரைக்கும் நேற்று போச்சு. லைஃப் டைம் ஹை அப்படிங்கிறது 184 ரூபா போன வருஷம் ஜூனில் போச்சு. இது ஆக்சுவலி 174ங்கிறது 1740 ரூபா. ஏன்னா 10 ரூபா ஷேரை 1 ரூபா ஷேரை ஒரு வாட்டி குறைச்சாங்க. அதுக்கு முன்னாடி 1840 ரூபா. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ ஒரு லைஃப் டைம் ஹையை நோக்கி டாடா ஸ்டீல் போயிட்டுருக்கு. ஏன் டாடா ஸ்டீல் போயிட்டுருக்கு லைஃப் டைம் ஹை சடனாக அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சைனாவில் ஸ்டீல் ப்ரொடக்ஷனை கட் பண்ணுங்க, லாஸ் மேக்கிங் கடையெல்லாம் இழுத்து மூடுங்க, நீங்கள் ரொம்ப எக்ஸ்போர்ட் பண்ணாட்டா பரவாயில்லைன்னு சைனாவில் சொன்னதுனாலையும், government of India iron and steel import China வரத்தில் ஒரு டியூட்டி கொடுத்து ப்ரொடெக்ஷன் கொடுத்ததுனாலையும் ஸ்டீல் கம்பெனிலாம் ஏறிட்டுருக்கு. இதில் நம்ம டாட்டாவை ரொம்ப ட்ராக் பண்ணி பழைய ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நிறைய கன்சிடர் பண்ணதுனாலையும் இப்போ டாடா ஸ்டீலில் இந்த நற்செய்தியை நம்ம சொல்கிறோம். எல்லா இடத்துலையும் ஆட்டோ ஸ்டாக் ஏறுது, இந்த டாடா மோட்டார் ஏன் கீழே விழுது அப்படின்னு வயத்தறிச்சல்ல நிறைய பேர் இருப்பீங்க. உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, கீழே விழச்ச கன்சிடர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு டைம். கடவுளாக பார்த்து வாய்ப்பு கொடுக்கறச்ச அந்த வாய்ப்பை எட்டி உதைக்கிறது முட்டாள்தனம். அப்புறம் ஏறிடுச்சுன்னா திரும்பி இறங்காது. திரும்பி 70 ரூபாய்க்கு டாடா ஸ்டீல் மோட்டார்ஸ் வாங்க முடியாது. இப்போ ஏன் விழுந்திருக்கு அப்படின்னா, அவங்களோட இங்கிலாந்து பிளான்ட்டில் ஒரு சைபர் அட்டாக் நடந்தது. சைபர் அட்டாக்னா internet attack, data shut down ஆயிடுச்சு. அதுலேருந்து அந்த ஷட் டவுன்லேருந்து இன்னும் வெளில வரலை. நேற்று ஏதோ ஒரு ரிப்போர்ட்டில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு மாதத்தில் ஒரு கார் கூட அந்த ஃபேக்ட்ரியை விட்டு வெளில வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நேற்றும் அடித்தாங்க, இன்றைக்கும் அடிச்சிட்ருக்காங்க. பட் இந்த சைபர் அட்டாக்லாம் ஒரு காலத்தில் சரியாக போயிடும், கம்பெனி திரும்பி கார் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால் இதை பற்றி நம்ம வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக கன்சிடர் பண்ண பார்க்கணுமே தவிர, இதை வந்து ஒரு கோல் அப்படியே இது காணாமல் போயிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்களும் நம்மளும் ஏமாந்து போகிறது தான். அப்புறம் ஐயோ ஐயோ ஐயோன்னு போயிடுச்சு. இப்போ இந்த டாட்டா எலக்ட்ரானிக்ஸ் என்ன பண்ணுறான்னா, குளோபல் கம்பெனிஸ், அதுக்கப்புறமா வந்து ASMLனு ஒரு டச் கம்பெனி. நான் பேசும்போது இங்கிலீஷில் சொன்னேன்ல, டெக்குக்கு TSMCக்கே அவன் தான் மிஷின் சப்ளை பண்ணுறான்னு, அவனோட ஜாயிண்ட் வெஞ்சரில் இறங்குறாங்க. இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, அவன் கிளியராக ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்கிறான். TCS chip design பண்ணும், மண்லேருந்து ஃபோன் வரைக்கும் ரெடி பண்ணுற டெக்னாலஜி அவன் வச்சுருப்பான். இன்டகிரேட் பண்ணால் கம்ப்ளீட்டாக ஃபாக்ஸ்கான் மாதிரி ஒரு கம்பெனி ஆகிடும். நடக்கிறதுக்கு 10 வருஷம் ஆகும். அது வரைக்கும் நம்ம இப்போ இளவுக்கு அந்த இப்போ கிளி மாதிரி உட்காந்துட்டு இருக்கணும். கிளி காக்கும், அப்படியே காத்துட்ருக்கும், இலவு காத்த கிளிம்பாங்க. அது மாதிரி நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா லாபம் வரும். ஸோ இதை எப்படி நம்ம பிடிக்கணும்னா, நம்ம த Tata Investment கார்ப் அப்படிங்கிற கம்பெனி மூலமாக தான் இதை பிடிக்கணும். இந்த செய்தி மார்க்கெட்டில் லீக் ஆகிடுச்சு. இன்னொரு விஷயம் என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க 10 ரூபா 10 ஷேரை ஒரு ஷேராக பிரிக்க போகிறாங்க. அதனால் 6000 ரூபாய்க்கு தூங்கிட்டு இருந்தது ஷேரு குப்புன்னு 9000 ரூபாய்க்கு ஏறிடுச்சு. வேல்யூவேஷன் நல்லா 6000 ரூபாய் டீசெண்டாக இருந்தது. இப்போ 9000 கொஞ்சம் காஸ்ட்லி ஆகிடுச்சு. 10 ஷேருக்கு ஒரு ஷேர்னு சொன்னேன், எல்லாரும் அதில் புதி மாதிரி பாஞ்சு 2 நாளில் 25% ஏறிடுச்சு. அந்த ஷேரு இன்னும் ரெக்கார்ட் டேட்டில் அனௌன்ஸ் பண்ணல, போஸ்டல் டேட்டில் மக்கள் வந்து ஒத்துக்கிட்டாங்க. இது மாதிரி நாங்கள் வந்து ஷேர் ஹோல்டர்ஸ்லாம் ஒத்துக்கிட்டாங்க.
அதனால் அந்த கம்பெனி குப்புன்னு ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, நாட்கோ ஃபார்மாவோட சிஇஓ என்ன சொல்கிறாருன்னா, ட்ரம்ப் மற்ற மேலதெல்லாம் போடுவார், நம்ம சப்ளை பண்ணுற ஜெனரிக்ஸ் வந்து லைஃப் சேவிங் ட்ரக்கு, அதனால தான் இது வரைக்கும் நம்மளை அது மேலே ஒரு தாக்கம் இல்லை, தாக்கலை, அதுக்கு டேக்ஸ் போடலை அப்படின்னு ராஜீவ் நின்னப்பள்ளி சொல்லியிருக்கிறார். ரெட்டிகாரு என்ன பண்ணியிருக்காருன்னா, டாக்டர் ரெட்டி அவர் தனியாக, ஹெட்ரோ அப்படின்னு இன்னொரு கம்பெனி தனியாக, கிலீட் அப்படின்னு ஒரு பெரிய யூஎஸ் கம்பெனியோட HIV drug supply பண்ணுறதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டாங்க. ஒரு டோஸ் $40, ஒரு டாலர் 90 ரூபா ஆல்மோஸ்ட். ஒரு டோஸ் 3600 ரூபாய்க்கு HIV drug supply பண்ணுறதுக்கு டாக்டர் ரெட்டி ஒப்பந்தம் கையெழுத்து போட்டிருக்காங்க. இந்த கிலீடும் அமெரிக்கன் கம்பெனி. பாவம் ரெண்டு பேர் வந்து அம்மையாரெலாம் கடை கடையாக ஏறி இறங்கினாங்களாம். இன்சூரன்ஸ் கம்பெனி ஏறி இறங்கினாங்களான்னு எனக்கு தெரியல. பேப்பரில் என்ன ரிப்போர்ட் வந்துடுச்சுன்னா, ஜிஎஸ்டி குறைச்சி 3 நாளில் எவனும் இன்சூரன்ஸ் வாங்கிறதுக்கு ஆஃபீஸ் வரல, ஜீரோ ஜிஎஸ்டி எந்த சேஞ்சும் கொண்டு வரவில்லை அப்படின்னு இன்சூரன்ஸ் கம்பெனி சொல்லிடுச்சு. கார் கம்பெனிக்கு நம்மளுக்கு மார்ச் மாதத்தில் தான் தெரியும். அதனால் இந்த ஜிஎஸ்டி போட்ட குறைச்சதுனால கேம் சேஞ்சர் இல்லை. பாவம் ஃபோட்டோலாம் போட்டாங்க இன்சூரன்ஸ் கம்பெனி ஆஃபீஸில், ஆனாலும் இன்சூரன்ஸ் வாங்கிறதுக்கு ஆள் வரல அப்படிங்கிறது செய்தி. நான் எப்போதும் சொல்கிறது இதுதான், கையில் சட்டியில் மாவு இருந்தால் தான் கல்லில் தோசை வரும். இங்கே சட்டியே ஓட்டை பண்ணிட்டோம், ஐடி சட்னியும் ஓட்டை, இருக்கிற டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி எல்லா எக்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியும் ஓட்டை. நீங்கள் மாவு எடுக்க பார்த்தா மாவு அடியால் போயிட்டுருக்கு. ஸோ அந்த முதல்ல சட்டியை சரி பண்ணால் தான் தோசை வரும். இதில் இன்னொரு நியூஸ் படித்தேன். இந்த நிதின் கட்கரி என்ன பண்ணியிருக்காரு, மூளையெல்லாம் ஜூஸாக பிழிஞ்சு புதுசு புதுசாக கட்டுற இந்த க்ரீன் ஃபீல்டு ஹைவேலாம் இருக்குல்ல, அதை மக்கள் சரியாக யூஸ் பண்ணாமல் ஆல்டர்னேட் ரூட்டு எங்கே கூகுள்காவை வச்சு எந்த ரோட்டில் டோல் இல்லையோ அந்த ரோடாக போகிறாங்களாம். அதனால் இப்போ புதுசாக என்ன சொல்கிறாரு, இந்த புது ரோடுவே எவன் கட்டுறானோ அந்த டோல் இல்லாத ரோடு அவனுக்கே கொடுத்து அங்கேயும் டோலு போடலாம் அப்படின்னு சட்டியிலே இன்னொரு ஓட்டையை போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு எல்லோரும் ஜோன்னு கை தட்டணும். அப்படி அதனால அப்படி போட்டால் இந்தியாவில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகுங்கிறான். அந்த ரோட்டில் போகிறவங்க கூட போக மாட்டான் இனிமேல். Ashok Leyland என்ன சொல்கிறான், நாங்கள் வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸெல்லாம் பண்ணோம்னா எங்களுக்கு எலக்ட்ரிக் பேட்ரி வேணும். அந்த ரேர் எர்த் மெட்டல் ப்ராப்ளமும் பெருசாக இருக்குது. நம்ம தலைவரே போய் ஜி ஜின்பிங்கை கட்டி பிடிச்சிட்டாரு. நாங்களும் போய் ஒரு சைனா கம்பெனியை கட்டி பிடிச்சி பேட்டரியை சைனா கம்பெனிலேருந்து கொண்டு வரலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த பிவிஆர் என்ன சொல்கிறான், பிவிஆரும் ஐநாக்ஸும் மர்ஜர் ஆகிடுச்சு. பீக்கில் நம்ம சத்யம் தலைவர் கூட அதை அப்படியே பிவிஆர் தலைவர் கட்டினார். அதை கட்டினது கட்டினது தான். அன்னிலேருந்து சத்யம் பக்கம் எவனும் போக மாட்டேங்கிறான். அந்த பிவிஆர் இப்போ என்ன சொல்கிறான், டியூஸ்டே டியூஸ்டே 99 ருபீஸுக்கு டிக்கெட் தரேங்கிறான்.
டியூஸ்டே மட்டும்தான் blockbuster Tuesday, 99 rupees ticket. பேட்டா மாதிரி இறங்கிட்டான் 99 ரூபா. இப்போ அதையும் ஆள் வரலைன்னா 9 ருபீஸ் டிக்கெட் கொடுக்கலாமா அப்படின்னு பார்ப்பான். இந்த மக்கள்லாம் ஓடிடிலேயே பார்க்குறாங்கப்பா, இதனால் எங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, அதனால் நாங்கள் ஒரு நாளைக்கு மட்டும் 99. ஆர்பிஐ என்ன சொல்கிறான், இந்த என்பிஎஃப்சி பணம் பண்ணுறது எல்லாமே யூஸ்டு வெஹிக்கிள் ஃபைனான்ஸ்லேயும் கோல்டு லோன்லேயும் நிறைய காசு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறான். அதை தெரிஞ்சு தானே ஏன் நாங்கள் கோல்டை வாங்கு வாங்குன்னு சொன்னோம், அதை சொல்லி தானே ஏன் மணப்புரமையும் முத்தூட்டியும் கன்சிடர் பண்ணுன்னு சொன்னோம். அதனால் அது நம்ம சொன்னதை இப்போ சொல்லியிருக்காங்க. கடைசியாக ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு, ஜிக்கு ஒன்றும் கிடையாது, பெஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கு ஒன்றும் டேக்ஸை குறைக்கல. யூஎன்ல கூட ஏறி என்ன பேசிட்டாருன்னா, இந்தியாவும் சைனாவுனால தான் ரஷ்யாவுக்கு காசு கிடைக்குது, அதனால் யுக்ரைனை குண்டு போடுறான், ரஷ்யாவை தோக்கடிக்கிறது தான் நம்மளோட முதல் ப்ரையாரிட்டி, அதனால் இந்தியா சைனா ப்ராப்ளம் அப்படின்ட்டார். யூரோப்பியன் யூனியன் குட் பை, நல்ல நல்ல பொருள்லாம் பண்ணுறான், அவனோட காரில் டேக்ஸை குறை அப்படின்ட்டான். ஸோ ஜப்பானுக்கு டேக்ஸ் குறைச்சிட்டாரு, யூஓக்கு டேக்ஸ் குறைச்சிட்டாரு, பாகிஸ்தானுக்கு டேக்ஸ் குறைச்சிட்டாரு, வியட்நாமுக்கு டேக்ஸ் குறைச்சிட்டாரு, நம்மளுக்கு மட்டும் டேக்ஸ் டிஸ்கவுண்ட்டே கிடையாதுன்ட்டார். இதுதான் இன்னைக்கு செய்தி. திருப்பூரில் இன்னும் கட்டம் திணிடுது. ஆனியம்பாடி, ஆம்பூர் எல்லா இடத்துலையுமே மந்த நிலை இருக்குது. இதை தான் நான் சொல்கிறேன், சட்டியில் தோசை மாவு இல்லைன்னு. ஐடிலேயும் ஒரே பயம் காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ சட்டியே உடஞ்சிருக்குன்னா மாவு அதில் ஊற்ற முடியாது. மாவு இருந்தால் தான் சாமானாக மாற்றுறதுக்கு தோசை போட முடியும். இதனால தான் இன்சூரன்ஸ் முதல்ல ஒத்துக்கிட்டாங்க, இன்சூரன்ஸ் கம்பெனியில் கூட்டம் வரல அப்படின்னு. இந்த பழைய பாலச்சந்தர் படத்தில் ஆமாம் அத்திப்பட்டியில் தண்ணி இல்லை அப்படின்னு. ஏப்ரல் மாதம் அடுத்த வருஷம் ஆமாம் வாஸ்தவம் அத்திப்பட்டியில் தண்ணி இல்லைன்னு அம்மையார் பேசிடுவாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.